Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கேரளா அரசாங்கம், இடதுசாரி அரசாங்கம் எப்படி தீவிரமாக வறுமையை வந்து குறைத்திருக்குது, தனிநபர் வருமானத்துல எப்படி இந்தியாவிலேயே அதிகமா வருமானத்தை வந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து கடந்த காணொலியில வந்து பார்த்தோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வேலை வாய்ப்பை உருவாக்குறதுல, அதாவது கேரளா வந்து ஒரு 3 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு சிறிய மாநிலம் தான். அதிக வளத்தை கொண்ட ஒரு மாநிலம் கூட நம்ம வந்து அதை வந்து சொல்ல முடியாது. அந்த மாநிலத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வேலை வாய்ப்பை உருவாக்குவதில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது மத்திய அரசாங்கம் அது ஏற்கனவே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் இருக்கும் போது கிராமப்புற 100 நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அது பிஜேபி அரசாங்கம் அதை படிப்படியாக அதனுடைய நிதியை வெட்டி கிட்டத்தட்ட வந்து 8 கோடி பேர் அதை வேலை வாய்ப்புல இருந்து நீக்கிட்டாங்க. அதுக்கு ஆதார் வேணும், ஆதார் அந்த ஐடியோட இணைக்கணும் அப்படின்னு பல்வேறு காரணங்களை காட்டி வந்து பாத்தீங்கன்னா நீக்கிட்டாங்க. ஆனா கேரளா இடதுசாரி அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக வந்து பாத்தீங்கன்னா நகர்ப்புற வேலை வாய்ப்பு திட்டமே ஒண்ணு பாத்தீங்க சொன்னா கொண்டு வந்தாங்க. நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நகர்ப்புற வேலை வாய்ப்பு திட்டம் என்ற ஒன்று உருவாக்கி அதை 42 லட்சம் மனித உழைப்பு நாட்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உருவாக்கப்பட்டு 96,000 குடும்பங்கள் அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பலனடைந்திருக்கிறது. பாத்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து பலனடைந்திருக்குது. அதே மாதிரி பள்ளி கல்வியில மனித வளர்ச்சி குறியீடுல குழந்தைகளுடைய நலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிதி ஆயோக்கு, மத்திய அரசாங்கத்துடைய நிதி ஆயோக்கு முடிவு செய்தத இலக்கை வந்து பாத்தீங்கன்னா எட்டிருக்கக்கூடிய முதல் மாநிலமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேரளா வந்து திகழுது அப்படின்றதுதான் இதுல வந்து நாம். அதே மாதிரி ரேஷன் பொது விநியோக முறை ரேஷன் பொருட்கள்ல வந்து சிறப்பான முறையில வந்து கேரளா அரசாங்கம் செயல்படுதா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மத்திய அரசாங்கமே வந்து அதை வந்து பாராட்டி இருக்குது. அதே மாதிரி கல்வி திட்டங்கள்ல மருத்துவர்கள அனைவருக்கும் வீடு நிலத்தை வழங்குவதை உறுதி செய்வதில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேரளா அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய சாதனை செய்திருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா மாநிலங்கள்லயும் தொழில் வளர்ச்சி சம்பந்தமா ஒரு பெரிய போட்டி இருக்குது. இப்ப தமிழ்நாட்டுல கூட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், தொழில்துறை அமைச்சர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க இந்த மாற்று கொள்கை, பொருளாதார கொள்கைன்னு நான் வந்து முன்னாடியே சொன்ன பாருங்க, அது இதுலதான் பார்க்கணும், தொழில் வளர்ச்சியில தான். அதாவது தமிழ்நாட்டு அரசாங்கம், தமிழ்நாடு உட்பட மற்ற இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில அரசாங்கங்களும் இன்னைக்கு வந்து அந்நிய நாட்டு கம்பெனிகளை, தனியார் முதலாளிகளை வந்து தொழில் தொடங்குங்க, எங்க மாநிலம் வந்து தொழில் தொடங்குங்க, அப்படின்னு தான் கூப்பிடுறாங்களே தவிர அரசினுடைய முதலீடுகளை அதிகரிப்பதற்கான எந்த முயற்சியும் அது தமிழ்நாடு அரசாங்கம் உட்பட முன்னெடுக்கல. நீங்க வந்து பாத்தீங்க சொன்னா தமிழ்நாட்டுல அரசு பணியிடங்கள், தமிழ்நாட்டினுடைய அரசு பணியிடங்கள் வந்து 15 லட்சம். ஆனா தற்போது வேலை இருப்பது வந்து 9 லட்சம் பேர் தான் வந்து இருக்கிறாங்க. 6 லட்சம் பணியிடங்கள் பூர்த்தி செய்யாம அப்படியே விட்டு இருக்குது தமிழ்நாடு அரசாங்கம். ஆனா இதுலதான் வந்து இது வந்து எல்லா மாநிலங்கள்லயும் அது காங்கிரஸா இருக்கட்டும், பிஜேபி அதை விட இன்னும் மோசம். எல்லா மாநிலங்கள்லயும் இப்படி அரசினுடைய முதலீடுகளை வந்து முதலீடுகள் மூலமாக மக்களுடைய வேலை வாய்ப்புகளை வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுன்றதுல வந்து மற்ற எந்த மாநில கட்சிகளும் அதுல ஈடுபடல. ஆனா கேரளா மாநில அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மத்திய அரசினுடைய நியூஸ் இந்துஸ்தான் நியூஸ் பிரிண்ட் நிறுவனம் என்று ஒரு மத்திய அரசு நிறுவனம், ரெண்டு இன்ஸ்ட்ருமேஷன் என்று சொல்லக்கூடிய இந்துஸ்தான் இன்ஸ்ட்ருமேஷன் என்று சொல்லக்கூடிய மற்றொரு நிறுவனம், அதே மாதிரி உரம் தயாரிக்கக்கூடிய ஃபேக்ட் என்று சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனம். இந்த மூன்று நிறுவனங்களும் நலிவடைந்து மூடக்கூடிய நிலையில கேரளா அரசாங்கம் அது தன்னுடைய சொந்த முயற்சியில அந்த மூன்று நிறுவனங்களையும் இன்று புனரமைத்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர் நவீன தொழில்நுட்பங்களை அதுல கொண்டு வந்து இன்னைக்கு அந்த மத்திய அரசாங்கம் சொந்தமான அந்த மூணு ஆலைகளும் இன்றைக்கு ரன் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு கொண்டு வந்த தொழிலாளர்களுடைய வேலை வாய்ப்பை உறுதி செய்திருக்கிறது அந்த இடதுசாரி அரசாங்கம். மற்ற மாநிலங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரசு நிறுவனங்கள் நலிவடைஞ்சிச்சா அதை அப்படியே இழுத்து மூடி விட்டுடுறாங்க. இல்லைன்னா அதை வந்து கார்பரேட் முதலாளிகள் கையில வந்து கொடுக்கக்கூடிய ஏற்பாடு இருக்குது. ஆனா கேரளா அரசாங்கம் வந்து அப்படி வந்து பண்ணல. அதை வந்து பாத்தீங்க சொன்னா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே எந்த மாநில அரசு செய்யலைங்க. கண்ணூர், கொச்சி, கண்ணூர் விமான நிலையங்களை கேரளா அரசு நடத்துது. கண்ணூர், கொச்சி விமான நிலையங்களை கேரளா அரசு நடத்துது பாத்தீங்க சொன்னா நடத்துது. அதே மாதிரி நீண்ட கடற்கரையை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொண்டது கேரளா மாநிலம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நீர்நிலைகளையும் கொண்டது. அங்க வந்து வாட்டர் மெட்ரோ திட்டம் அப்படின்ற அந்த திட்டத்தின் மூலம் போக்குவரத்தை ஒருங்கிணைத்து அதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா சொன்னா மக்கள் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை வந்து கேரளா அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விமான நிலையங்களை அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய துறைமுகங்களுடன் போட்டி போடக்கூடிய விழிஞம் என்ற துறைமுகத்தை சமீபத்துல கேரளா அரசு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா துவக்கி இருக்கிறது. அது பத்திரிகையிலேயே அந்த செய்திகள் வந்து வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தொழில் வளர்ச்சியில கேரளா 50 ஆண்டுகள் நிறைவடைந்த கேரளா அரசாங்கத்துக்கு சொந்தமான கெல்ட்ரான் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், நலிவடைந்த நிறுவனம், அது வந்து நார்வே நாட்டினுடைய ஒரு நிறுவனத்தோடு இணைந்து அந்த நிறுவனத்தை வந்து நவீன தொழில்நுட்பத்தோடு வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நிறுவனத்தை வந்து செயல்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்றத. இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா துபாயை சேர்ந்த செட்பிக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தோடு இணைந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விமான சர்வீஸையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேரளா அரசாங்கம் கொடுக்க முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி கடந்த 5 ஆண்டுகள்ல வந்து 91,573 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து 5 லட்சம் வேலை வாய்ப்புகளை கேரளா அரசாங்கம், இடதுசாரி அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உருவாக்கி இருக்கிறது. 72,000 கோடி முதலீட்டுல பசுமை ஹைட்ரஜன் அமோனியா அந்த ஆலைகளை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா செயல்பட வைத்திருக்கிறது. மூடப்பட்ட கேரளாவில் உங்களுக்கு தெரியும், முந்திரிக்கு வந்து பெயர் போன மாநிலம் கேரளா. இந்த முந்திரி தொழிற்சாலைகளை வந்து கேரளா அரசு முன்முயற்சி எடுத்து இன்னைக்கு வந்து திறந்து இன்னைக்கு அந்த வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய வேலையை வந்து உறுதி செய்கிறது. அதே மாதிரி அறிவுசார் பொருளாதாரம் என்ற இலக்கை கொண்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உயர்தர இணைய வசதிகளை கொண்டு பள்ளி கல்லூரிகளை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேரளா மாநிலம் முழுவதும் இணையதள வசதியோட பள்ளி கல்லூரிகளை வந்து அவர்கள் வந்து இணைத்திருக்கிறார்கள் என்பதை வந்து இந்த நேரத்துல உங்க கவனத்துக்கு வந்து கொண்டு வர விரும்ப. அதே மாதிரி உயர்கல்வியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 50% மாணவர்கள் தான் இன்னைக்கு கேரளால உயர்கல்விக்கு வராங்க. அதை 75% உயர்த்துவதற்கான இலக்கை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ஆனா இது தேசிய அளவுல உயர்கல்விக்கு வந்து மாணவர்கள் செல்வது வந்து அகில இந்திய அளவில் வெறும் 26% தான். ஆனா இது கேரளால 50%, அதை 75% மாற்றுவதற்கான முயற்சியை வந்து அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் தான். அதே மாதிரி அதே போல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேரளா அறிவுசார் பொருளாதாரம் குறிக்கோள் டிஜிட்டல் நிர்வாக முறை, அறிவுசார் பொருளாதார முறை திட்டங்கள் மூலம் படித்த வீட்டில் உள்ள 60 லட்சம் பெண்களை இந்த திட்டத்தின் மூலம் வந்து வேலை வாய்ப்புல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஈடுபடுத்துவதற்கான வேலையை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேரளா அரசாங்கம் வந்து ஈடுபடுத்திருக்கிறது. அதே மாதிரி கொச்சி தொழில் பூங்கால வந்து பாத்தீங்கன்னா தொழில் பூங்கால முன்னாடி வந்து 323 ஏக்கர்ல வெறும் 4 நிறுவனங்களோட அந்த தொழில் பூங்கா செயல்பட்டு கொண்டிருந்து தற்போது 92 லட்சம் சதுரடியில 582 தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு 70,000 நிபுணர்களோடு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கொச்சி தொழில் பூங்கா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா செயல்படுது. ஆனா இந்த சூழ்நிலையை வந்து பாத்தீங்கன்னா இது எந்த சூழ்நிலையில இதெல்லாம் வந்து நிறைவேற்றுறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசினுடைய பாராமுகம் நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி அரசாங்கம் வஞ்சிக்கிறது கேரளா. இதே நீங்க வந்து எப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா 3.5 கோடி மக்கள் தொகை கொண்ட அசாம், பிஜேபி ஆட்சி ஆளக்கூடிய அசாமுக்கு ஒட்டுமொத்த நிதியில 3.13% தராங்க. அதே மாதிரி ஒரிசாக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 4.5% தராங்க. ஆனா கேரளா அரசாங்கம் வந்து அங்க ஒரு இடதுசாரி அரசாங்கம் ஒன்று இருக்கிறதால அதை வஞ்சிக்கக்கூடிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா 1.89% தான் நிதி வந்து தராங்க. அதே மாதிரி இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல 70,000 கோடி ரூபாய் முதலீடுகள்ல மூலம் வந்து பாத்தீங்கன்னா உள்கட்டமைப்பு வசதிகள், சாலை வசதி, இந்த கடல் வழி போக்குவரத்து, இப்படி உள்கட்டமைப்பு வசதிகளை வந்து பாத்தீங்கன்னா மருத்துவம், கல்வி, கல்லூரிகள் இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இடதுசாரி அரசாங்கங்கள் வந்து மேம்படுத்தி இருக்கிறது. இது வந்து என்னன்னா நபர் சார்ந்து ஒரு நபர் போய் ராகுல் காந்தி போய் மோடி, மோடி போய் ராகுல் காந்தி ஆட்கள் மாறுவதுன்றது கிடையாது. அவர்கள் என்ன கொள்கையை கடைபிடிக்கிறார்கள், அவர்கள் என்ன கொள்கையை கடைபிடிக்கிறார்கள் அப்படின்றது தான் வந்து நமக்கு முக்கியம். அப்ப நம்ம வந்து என்னன்னா இந்தியர்கள் நாம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம், நபர்கள் சார்ந்து நாம வந்து பார்க்க கூடாது. அவர்கள் எந்த மாதிரியான கொள்கையை, மக்கள் நல கொள்கையை கடைபிடிக்கிறார்களா, மாற்று பொருளாதார கொள்கையை கடைபிடிக்கிறார்களா அப்படின்றத நம்ம வந்து கவனிக்க வேண்டும் அப்படின்றதுதான் உங்களுக்கு நான் வந்து சொல்ல விரும்புறது. நன்றி.